இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காகபுஜண்ட மகரிஷிகள் வந்து ஒரு காலத்தில் அவர் பயிற்சி பண்ணும்போது அவர் ஒரு இறை நிலையில் அந்த யூனிவர்ஸோட கான்டாக்ட் பண்ணும்போது அவர் நிறைய விஷயங்களை வந்து உலகத்துக்கு டெலிவரி பண்ணுறாரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து திருமூலர் என்ன பண்ணுறாருன்னா, வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மந்திரத்தை 3000 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி 3000 பாடல்களை கொடுக்குறாரு.
வருஷத்துக்கு ஒன்று கொடுப்பாரு.
ஆமாம், அப்போ அந்த ஒரு இறைநிலைங்கிறது அந்த அந்த ஒன் இயருக்கு ஒரு பாடல் வருது. ஸோ இப்படி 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 ஒவ்வொரு திருமந்திரம் திருமந்திரம் 3000 கொடுக்குறாரு. ஸோ அப்படி அந்த சமாதிக்குங்கிறது இப்போ ஜென்ரலாக ஒரு ஜென்ரல் பாப்புலேஷனில் இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 10 இயர்ஸ் 12 இயர்ஸில் வந்து ஒரு சமாதி நிலைங்கிறது வாசி பண்ணினா அவர் சித்தியாகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குள்ள ஒரு தற்போதமாகவே அது ஒரு நிகழ்த்தப்பட்டுட்டு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 12 வருஷம் போதும். அது இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போகும்போது ஒரு மெடிடேஷன் ஏதோ வாட்டர் it maybe, அது வாழ்க வளமுடனாக இருக்கலாம், எது மாதிரி இருக்கலாம். ஸோ அப்போ போங்க, கிரியா போங்க, இப்படி ஒன்று ஒன்றா போகும்போது அவங்க சொல்கிற எல்லா பாயிண்ட்டும் என்ன, கடைசியில் ஒருத்தர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, வாசி இல்லைன்னா உன்னால் சமாதியை அடைய முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. பட் இது எல்லாருக்குள்ளேயும் அந்த வாசிங்கிறத கிரியாக்குள்ளேயும் வாசி இருக்குது, அந்த ஊதுதல்ங்கிறத அது அவங்க ஒரு வேறு வேறு விதமான டெக்னிக்கில் தான் சொல்கிறாங்க. பட் இது இவங்களுக்கு என்ன புரிய மாட்டேன்னா, அதில் ஏன் இப்படி ஒவ்வொரு அமைப்பில் அப்படி சொல்லும்போது அப்போ அந்த டைம் லைன்ஸை வந்து எது ஃபிக்ஸ் பண்ணுது? இப்போ நான் கிரியா எடுத்தால் இந்த மாதிரி இவ்வளோ நாள் இத்தனை வருஷங்கள் என்னால் அதே இறைநிலையில் சமாதி ஆகாமலே உள்ளுக்குள்ளே போய் உட்காராமலே இருக்க முடியுமா? இல்லை வாசியில் அதே மாதிரி இது மாதிரி 1000, 10,000, 20,000, 30,000 வருடங்கள் வரைக்கும் அந்த மாதிரி இருக்க முடியுமா? அந்த மாதிரி ஏதாவது கருத்துக்கள் என்ன?
அதாவதுங்கய்யா, நம்ம வந்து ஒரு ஒரு இலக்கை அடையிறதுக்கு வந்து நாம தான் நிர்ணயிக்கணும். அது எவ்வளோ சீக்கிரமாக அடையணும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அது நம்ம மனசை பொறுத்து தான். இப்போ நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்குன்னு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உயிரை விடுறதுக்கு எவ்வளோ ஈஸி தெரியும்? எவ்வளோ ஈஸி. கொஞ்ச நேரம் அப்படி பிடிச்சிருந்தா போயிடும் இல்லையா? அதுக்கு என்ன வேணும்? மன துணிவு வேணும் உயிரை விடுறதுக்கு. அதே மாதிரி உயிரை காப்பாற்றுறதுக்கும் அந்த வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு 4 நாள் தேவையில்லை, வருஷ கணக்கு தேவை கிடையாது. அந்த வைராக்கியமாக இருந்து உக்காரணும். அதான் சாமி வந்து ஒரு சித்தவேதத்தில் தான் சொல்லுவார், ராமன் வீட்டுக்கு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, நீ ஒரு காலை எடுத்து எவ்வளோ ஒரு போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு விட்டா கூட நீ அந்த ஸ்டெப்பை எடுத்து முன்னாடி தான் வைக்கணுமே தவிர பின்னாடி வைக்கக்கூடாது. அந்த வைராக்கியம் தான் அதில் முக்கியமாக தவிர அந்த இலக்கு அடையிறதுக்கு வைராக்கியம் தான் முக்கியம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. உங்களோட ஜீவனை வெளியே விடக்கூடாது.
சரி, இப்போ நம்ம சமாதிங்கிறது வந்து இப்போ நம்ம என்னென்ன மரணமில்லா பெருவாழ்வு, நம்ம இறைவன் கொடுத்த வழிப்படி நம்ம இந்த கொடுத்துருக்க அந்த ஆறறிவை பயன்படுத்தி நம்ம சமாதி அடையணும். மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது ஒரு சுயநலத்தினுடைய நோக்கமாக இருக்க முடியாதா? ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த எவ்வளோ பெரிய மகான்கள், ஜாம்பவான்கள் எல்லாருமே மனித குலத்துக்கோ இல்லை உலகத்துக்கோ யூனிவர்ஸில் ஒரு கான்செப்ட், அந்த பிரபஞ்சத்தோட ஒரு பணியை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த வித்தையை பயன்படுத்தி அது மூலியமாக ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம குருநாதர் முதற்கொண்டு அதே பண்ணியிருக்காங்க. அவர் மிகப்பெரிய வித்தையை அவருக்கு ராமானுஜர் மாதிரி இவர் வந்து அந்த சித்தையை வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கார்.
வெளிப்படையாக காட்டி கொடுத்துட்டாரு.
ஒரு பாமரனுக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் வச்சா குரு சிஷ்ய பரம்பரை இருந்தால் நான் சிஷ்யனை வந்து இப்படி தான் ட்ரெயினப் பண்ணுவேன், நீ எனக்கு சேவை முன்னு சொல்லியும் கொடுக்கலாம், சொல்லாமலும் போகலாம்.
புரியுற மாதிரி.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரும் இறைநிலை அடையணுங்கிற ஒரு மேலான ஒரு பரத்தத்துவத்துக்கு அவர் சொல்கிறார். ஸோ அப்போ நான் சமாதி ஆகணும்னா எனக்குன்னு ஒரு ரோல் இருக்கணும்ல. நான் வந்தேன், என்ன நான் என்னுடைய செல்ஃபிஷ்காக நான் இனிமே எப்பா நம்ம மனுஷனாகவே பிறக்க இனிமேல் எந்த பிறவியும் இருக்கக்கூடாது, எஸ்கேபிசம் ஆகிறதுக்காக மட்டுமே இந்த சமாதியா. இது யார் டிசைட் பண்ணுவா? எனக்கு தீட்சை கொடுக்குற குருமுகமாக இருக்கக்கூடிய அந்த பகவான் டிசைட் பண்ணுவாரா, இல்லை பிரபஞ்சம் என்ன அப்பப்பைக்கு உணர்த்தி அதை நோக்கி பயணிக்க வச்சு அந்த டைம் பீரியடை, சமாதி பீரியடை ப்ரொலாங் பண்ண வச்சு அந்த பீரியடில் என்னென்ன டியூட்டி இருக்குமோ அதை பண்ணி எனக்கு பிறகும் இந்த சமாதிக்கு பிறகு இத்தனை வருஷம் என்னோட இவ்வளோ இவ்வளோ அலைவரிசையில் இவ்வளோ லாங்காக இருக்கும் இருக்காது, அதுக்கு பிறகு இன்னொருத்தர் வரும்போது இது அவருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது. எனக்குள்ள இன்ஃபர்மேஷன் எனக்கு இப்போ என் அரிசியில் என் பேர் எழுதியிருக்குங்கிற மாதிரி. ஸோ இந்த விஷயத்த நான் நம்ம வெறுமனே ஜென்ரலாக எல்லாருமே மரணம் இல்லா பெருவாழ்வுனா யாருமே நம்ம வந்து அப்போ படைப்பினுடைய ஒரு தத்துவமே எல்லாருமே ஜீவசமாதி. அப்போ என்ன ஆகும்னா சுடுகாடுங்கிற ஒரு நம்ம ஜீவசமாதிகளாகவே ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ அது எப்படி வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு
அவங்க வந்து அதுதான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 100ல கோடியில் ஒருவருக்கு கிடைக்குமாப்பான்னு அகஸ்தியர் சொல்கிறாரு. இப்படி உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே வந்தாக்கா ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வந்து இப்போ வந்து கலிக்காலம் நடக்குது. இது மாதிரி வர்றவங்களெல்லாம் ஏன் அந்த உடம்பு அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து எழுப்புவாங்க, டேன்னு பேர் சொல்லி கூப்பிட்டா வந்துடுவாங்க. ஏன்னா செத்து போனோம்னா தான் வரமாட்டான், நம்ம உயிராற்றலோடு இருப்போம். அது எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும், எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் அப்போ நம்மளை கூப்பிட்டா வருவோம், அது சாத்தியம். அதனால தான் இந்த உடம்பு அழியாமல் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அதுக்கு நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, வெளியில் நம்ம ஆராய்ச்சி பண்ணி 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 லைஃபே வேஸ்ட் ஆகிடும். நான் உங்களுக்கு தாழ்மையாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, வெளியில் பற்றின அவர் என்ன பண்ணார், இவர் என்ன பண்ணார், சாமி கூட என்ன பண்ணாரு நம்ம வந்து தேவையில்லை. அவரை பற்றி நான் அவர் புக்கை படிக்கிறதே நம்ம வேலை கிடையாது. அவரை வச்சு நம்ம தொழுகிறது தான் நம்ம வேலை கிடையாது. உங்களுக்கு அவர் கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுத்துட்டாரு. என்ன மாதிரி ஆகு தான் புள்ள நம்மளோட மேலான ஒருத்தன் நான் வரணும்னு தான் எந்த தகப்பன்னு நினைப்பான். புரியுதுங்களா? என்னையவே அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணுறான்னு சொல்ல மாட்டான். அது மாதிரி அப்பா சொல்லிட்டாரு, நான் உனக்கு குரு கிடையாது, நான் உனக்கு ஒரு வழிகாட்டி. இந்த புக்கை படித்தா என்ன போட்டாவை பிடிச்சி வச்சா உனக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. உன்னை ஜீவனை பிடிச்சிக்கோ, அதை பயிற்சி பண்ணிக்கோ, அதை முயற்சி பண்ணிக்கோ, அதில் நீ போ, அதுதான் உன்னை வாழ வைக்குமே தவிர இதெல்லாம் பிடிச்சின்னு தொங்குறது. திருமூலர் என்ன ஆனார், அவர் 3000 வருஷம் வாழ்ந்தார், அது தேவையில்லை நமக்கு. அது குப்பை நமக்கு. இந்த வெளியில் எல்லாமே குப்பை தான். நீங்கள் உள்ளே உணர்ந்துங்க. திருமூலர் உங்ககிட்ட வந்து பேசுவார், வாய் விட்டு இல்லை, ஆத்மா ஆத்மா.
புரியுது.
அப்பா வந்து பேசுவார். இவர் வள்ளலார், அவர் வள்ளலார் சொல்லும் மறைஞ்சிட்டு போகும்போது என்ன சொன்னார்? எல்லா உயிரிலும் கலந்து இருப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் எல்லா உயிரிலையும் நம்ம உள்ள இருக்காரா இல்லையா?
சர்வவியாபியா இருக்கார்.
இருக்காருல்ல. அப்போ எதுக்கு நீங்கள் வெளியில் இருக்கிறத பற்றி பேசிட்டு இருக்கீங்க? அவர் உங்கள் உள்ள நீங்கள் உணருங்க. சிவானந்த பரமஹம்சர் நீங்கள் உள்ள நீங்கள் பாருங்க, வெளியில் அப்படி பார்க்காதீங்க. எவ்வளவோ கோடான கோடி பேர் வந்து போயிட்டாங்க. அவங்கள பற்றின ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. நம்மளை பற்றின ஆராய்ச்சி தான் நமக்கு தேவை இல்லையா?